வணக்கம். ஆசிரியரின் உடன்பிறப்புகளை இன்றைய குறள் சிந்தனை, அதிகாரம் 110, குறிப்பறிதல், குறள் எண் 1097. செரா சிறு சொல்லும் உற்றார் போல் நோக்கும், உறார் போன்று உற்றார் குறிப்பு. இந்த குறளில் ஐயன் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய காதலி அல்லது துணைவியார் உங்களை வந்து முறைச்சி பார்க்குறாங்க, திட்டுகிறார்கள் என்றால் என்ன அர்த்தம்னா, உங்கள் மேலே அளவுக்கு கடந்த அன்பு வச்சுருக்காங்கன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் வந்து அவங்க திட்டுறாங்களேன்னு சொல்லி நீங்கள் வந்து கோவிச்சக்கூடாது. ஏன்னா சில பேர் அப்படி தான் கோவிச்சுக்குவாங்க, என்னடா இது எப்போ பார்த்தாலும் ஏதாச்சும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஐயன் என்ன சொல்கிறாருன்னா, அப்படி அவர்கள் திட்டுகிறார்கள் என்றால் உங்கள் மேல் அளவு கடந்த அன்பு வச்சுருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்போ நம்ம கூட ஒரு முந்தைய பதிவில் சொன்னோம், நிறை காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி சொன்னோம். குறை காணாதீங்க, வீட்டுக்காரரால் பிடித்த மாணவரெல்லாம் திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஆனால் ஐயன் என்ன சொல்கிறாருன்னா, அவங்க திட்டுறாங்கன்னா உங்கள் மேலே அன்பு வச்சுருக்காங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி எடுத்துக்கங்க, எல்லாமே நன்மைக்கு தான் அப்படின்னு நினச்சிக்குங்க. எதுக்கு போயிட்டு இப்படி தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க, நீங்கள் டென்ஷன் அப்படிலாம் ஆகாதீங்க, புரியுதுங்களா? அதுதான் வந்து நம்ம அந்த குறள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்க, இப்போ இதோட ஆங்கில மொழிபெயர்ப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, little words that are harsh and looks that are hateful are but the expressions of lovers who wish to act like a strangers. புரியுதுங்களா? அவங்க வந்து யாரோ தெரியாதவரை போல் உங்களை பார்க்குறாங்க, அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், உள்ளுக்குள்ளே வந்து உங்கள் மேலே அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரிங்களா? இந்த ஒரு அருமையான சிந்தனையோடு இன்றைய பணியை சிறப்பாக துவங்குவோம். நன்றி, வணக்கம்.